இப்பவே நீங்க என்ன ப்ரிப்பேரே பண்ணாம டக்குன்னு கேக்குறீங்க?
மேக்கப் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எனக்கு ரொம்பவுமே நேச்சுரலா வந்திருக்கு. எல்லாருமே நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. Thank you. டால் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க. Thank you. Thanks to Maya Style.
நான் rithanya. இன்னைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன். ஸோ எனக்கு வந்து எல்லாருமே வந்து மேக்கப் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஃபினிஷ் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹேர்டூ, சாரீ டிராப்பிங், மேக்கப் எல்லாமே வந்து perfect, 100 out of 100. So பயங்கர சாட்டிஸ்ஃபைட். என்னோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனும் பயங்கர சாட்டிஸ்ஃபைட், ஹாப்பியோட சூப்பராக நடந்துருச்சு. Thanks to Reels Makeup Bridal.
Thank you.
தேங்க்யூக்கா.